முதல் நாள் அப்படியே கருப்பையிலிருந்து வெளியே வந்தாச்சு. இப்ப இந்த வருவதற்கே இறைவன் உதவி செய்யணும், மறந்துடக்கூடாது. நீங்க கருவாவதற்கு அவன் உதவி, அப்படி வருவதற்கும் அவன் உதவி செய்கிறான் என்பதைத்தான் இந்த கருணை எம்மை காப்பதாக என்று ஒரு வணக்கத்தை சொல்லி இருக்கிறார் ஆசிரியர். சரி, வந்த பிறகு என்ன நடைபெறும்? இப்ப அடுத்த பகுதி சொல்லார் பாருங்க. அது இன்னும் அந்த கருணை இன்னும் கொஞ்சம் ஒருபடி மெருகேற்றுகிறது. எதுவாறு பாருங்க. அம்மாயக்கால் தான் மறைப்ப, அம்மாயக்கால் தான் மறைப்ப நல்ல அறிவு ஒழிந்து நன்கு தீது தொல்லை உறா அக்காலம் தன்னில் பசியை அறிவித்து அழுவித்து புக்கு ஆவி சோரத்தாய் உள் நடுங்கி மிக்கு ஓங்கும் சிந்தை உருக முலை உருகும் தீஞ்சுவைப்பால் வந்து மடுப்பக் கண்டு வாழ்ந்திருப்ப பந்தித்த பாசப்பெருங் கயிற்றால் பல் உயிரும் பாலிக்க நேசத்தை வைத்த நெறி போற்றி. இப்ப ஐந்தாவது போற்றி. இது வரைக்கும் 4 போற்றி சொல்லிட்டாரு, ஐந்தாவது போற்றி சொல்லுகிறார். நல்லா சிந்திச்சு பாருங்க. இந்த உடம்பு என்கிற நிலையில அந்த குழந்தை இப்ப மண்ணுக்கு வந்தாச்சு. அப்படியே உரையாசிரியருடைய வாக்கிலேயே பாருங்க. அம்மாயக்கால் தான் மறைப்ப தாய் வயிற்றை விட்டு நீங்கி நில உலகில் குழந்தை பிறந்தவுடன் உடலுக்கு காரணமான மாயை பெரிய சூறை காற்றை போல மயக்க. இந்த மண்ணுல வந்த மாத்திரத்தில் மாயம் தன் வேலையை செய்யும் அப்படின்னு சொல்ல இல்லைங்களா? அதான் சொல்றாரு. எது போல? சூறை காற்றை போலன்னார். அந்த மாயம் செய்ய நல்ல அறிவு ஒழிந்து, அது என்னய்யா நல்லறிவு ஒழிந்து? தாயின் கருப்பைக்குள் இருக்கும்போது கையை குவிச்சுக்கிட்டு சாமியை வேண்டிக்கிட்டு இருந்தோம் இல்லையா, கடவுளே என்னை காப்பாத்து, கடவுளே என்னை காப்பாத்து, சீக்கிரம் விடுதலை கொடியா அப்படின்னு கருப்பைக்குள்ளிருந்து வேண்டிக் கொண்டிருந்த உயிர் தாயின் தொடர்பை விட்டு வெளியே மண்ணுக்கு வந்த உடனே இந்த மண் மயக்கம் செய்ய கடவுளை மறக்கத் தொடங்கும்.
அதான் சொல்றார். அவ்வாறு அப்படியே உரை பாருங்க. முன் தாயின் கருவில் இருந்தபோது இப்பிறவி துன்பத்தை நீக்கி கொள்ள வேண்டும் என்று நினைந்திருந்த நல்ல அறிவு மறந்து. அப்ப எது நல்லறிவு? இறைவன் கருணையை நினைந்து வணங்குவது நல்லறிவு. அது கருப்பு கொய்ப்புல இருக்கும்போது இருந்துச்சு. அதை விட்டு வெளியே வந்த உடனே இந்த மாயை மயக்கம் செய்த காரணத்தினால் அந்த உதவியை உயிர் மறக்கத் தொடங்குகிறது. எனவே மறந்து அந்த மறதி வந்தாச்சு சொல்லார். எனவே அவ்வாறு மறந்து அதுக்கப்புறம் எது? நன்கு தீது ஒல்லை உறா அக்காலம் தன்னில் உடலோடு சேர்ந்திருக்கும் உயிர்க்கு நல்வினை தீவினையின் பயன்கள் விரைவில் வந்து பயன்தரும் அக்காலத்தில். ஒல்லை உறா விரைந்து வருகின்ற அந்த காலம் தன்னில் இந்த குழந்தை இப்ப மண்ணுக்கு வந்தாச்சு. வந்துட்டு அப்படியே சும்மா கிடக்குன்னு வச்சுக்கோங்களேன். என்ன ஆகும் அப்படின்னா மிகப்பெரிய தீமை விளைஞ்சிரும். இந்த குழந்தை வந்த உடனே சத்தம் போடணும். ஏன் சத்தம் போடணும்? இந்த குழந்தையினுடைய அழுகை குரல் தான் மயக்கத்தில் இருக்கிற தாயின் காதுக்குள்ள ஊடுருவி கொண்டு போய் என் குழந்தை பசியோடு இருக்கிறது, என் குழந்தை பசியோடு இருக்கிறது என்று நெஞ்ச பிசையும். அது அந்த குழந்தையின் அழு குரல் அந்த செவி புலத்தை போய் தாக்கவில்லை என்றால் தாயின் நெஞ்சில் நடுக்கம் ஏற்படாது. நடுக்கம் ஏற்படாத பொழுது ரத்தம் பாலாக மாறாது. இப்ப உள்ளுக்குள்ள ஒரு ரசாயன மாற்றம் நிகழணும். இதுகாரும் இந்த பெண் தன்னுடைய மார்புல பால் வெளிப்படாத நிலையில இப்ப அந்த மாற்றம் நிகழ்ந்தாகணும். ஏன்? அப்பதான் அந்த உயிரை காப்பாற்ற முடியும். இல்லைன்னா பெட்டிக்குள்ள வச்சு புட்டிப்பால் கொடுத்து தான் இப்ப காப்பாற்றணும். அது இன்னைக்கு அறிவியல் நுட்பம். அன்றைய காலத்துல அதெல்லாம் இல்லையே. இந்த நூல் பாடப்பட்ட காலத்துல இப்படிப்பட்ட மருத்துவம்லாம் இல்லை. அம்மா மருந்து பால் கொடுத்தா தான் உண்டு. அப்ப இந்த குழந்தை அழணும். அப்ப என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, மருத்துவம் பார்க்கக்கூடிய செவிலி தாய் அந்த குழந்தை வந்தனே அழுதான்னு பார்ப்பாங்க. இல்லைன்னா கிள்ளி விடுவாங்க. இந்த கிள்ளி விட்ட மாத்திரத்தை அழத் தொடங்கும் பாருங்க. அந்த அழுகை தாயின் மயக்கத்தில் இருக்கிற தாயின் நெஞ்சுக்குள்ள போய் குடையும். குடையும் போது அந்த ஒரு மாற்றத்தை உள்ள நிகழ்த்தும். இப்ப அந்த பால் வெளிப்படுவதற்கு ததும்பி நிற்குங்க. அதை சொல்றாரு, நன்கு தீது ஒல்லையுறா காலம் தன்னில் பசியை அறிவித்து. இந்த குழந்தைக்கு பசிக்குது அப்படின்னு யார் சொல்லி கொடுத்தா? டாக்டர் சொன்னாரா? ஏய் பேபி அழு அப்படின்னு சொல்லி கொடுத்தாரா? இல்லையே. அதுவே வீர் வீர்னு ஏன் அழுதுச்சு? இறைவன் அறிவிச்சான் அந்த குழந்தைக்கு, டேய் நீ சத்தம் போடு, அழுதாத்தான் உனக்கு பால் கிடைக்கும் என்று அறிவுக்குள் இருந்து இறைவன் உணர்த்தினான். எனவே இறைவன் உணர்த்தியதனால அறிவித்து, அறிவித்ததோடு மட்டும் அழ வைத்தான் அவன். அப்ப அறிவிப்பு செய்ததோடு மட்டுமல்ல, அழவும் வைத்தான் பாருங்க. அந்த ரெண்டையும் அவன் செய்தான். இதான் அவன் செய்த முதல் உபகாரம். எங்க மண்ணுக்கு வந்த பிறகு. ஆக அறிவித்து அழ வைத்தான். இந்த ரெண்டும் நடந்தோடனே என்னாச்சு? உயிர் நுகர்வதில் விருப்பம் கொண்டு உள்ளத்தை அறிந்து பசியை அறிவித்து உடனே கதறி அழுமாறு செய்வித்து. இதெல்லாம் யாரு செஞ்சா? சாமி செய்யுது. எதுக்கு? நமக்காக. அப்படி செய்வித்து இது நடந்த உடனே என்ன நடக்குது அடுத்தது? உக்கு ஆவி சோரத்தாய் உள் நடுங்கி. இந்த அழுக்குரல் தாய்க்குள்ள போகணும். அதான் குழந்தை அழுவதை கண்டு அக்குழந்தையை பெறும்போது உண்டான வருத்தத்தையும் மறந்து அத்தாய் உயிர் சோர்ந்து போக உள்ளே மிகவும் நடுங்கி, ஐயோ என் குழந்தை பசியில அழுதே ஐயோ அப்படின்னு அந்த தாய்க்கு தன்னை அறியாத ஒரு நடுக்கம் உள்ளுக்குள்ள ஏறும். அந்த கதறுதல் இருக்கு பாருங்க. அந்த இது யாரு அறிய முடியும்? யாரெல்லாம் பிள்ளை பேருக்கு உரியவராக இருந்தாங்களோ அவங்களுக்கு தான் தெரியும். பிள்ளை பெறா பேதை அறிவரோ அறிய முடியாது. இது இந்த இடத்தை அறியணும் அப்படின்னா ஒரு தாயா இருந்தவங்க தான் இந்த வலியும் தெரியும், அந்த நடுக்கம் தெரியும், இதெல்லாம் புலப்படும். மற்றவர்களுக்கு செய்தியாக மட்டும், இப்ப நான் சொல்றேன்னா நான் செய்தியாகத்தான் சொல்ல முடியும். ஏன்? அந்த வேதனைக்குரியவன் நான் அல்லவே. ஏன்? நான் ஒரு பெண்ணா இருந்திருந்தா, இந்த வேதனை அனுபவித்திருந்தா நான் சொல்லும்போது என்னால் சொல்ல முடியாது. முதல்ல அழுகுதான் வரும். தேம்பி தேம்பி நான் அழுது முடிச்சுட்டு அப்புறம் ஓஞ்சு போன பிறகுதான் சொல்லணும். ஏன்? அது அனுபவம். அது நான் சொல்வது செய்தி தான். ஏன்? அவ்வளவுதான் நமக்கான வாய்ப்பு. அப்ப யார் இதை அதனாலதான் பொருள் உணர்ந்து சொல்லுதல் வேறு, பொருள் தெரிந்து சொல்லுதல் வேறு. தெரிந்து சொல்லுதல் என்னை போல, உணர்ந்து சொல்லுதல் இதே ஒரு பெண் சொல்லி கொடுத்தா இது உணர்ந்து சொல்லுவதா இருக்கும். ஏன்? அவங்க அந்த தாயாக இருந்து அந்த குழந்தையின் அழுகுரல் அந்த தாயை என்ன செய்தது என்பது அவங்களுக்கு தான் தெரியும். அதனால நமக்கு பொதுவா பாக்குறோங்க, ஒரு விலங்குல நமக்கு தெரிஞ்ச பசுவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தெரியும், கருவுற்று இருந்து அந்த பசு கன்றை ஈணுகிற பொழுது சில நேரங்களில் இறந்து போய்விடும் கன்று. அப்ப அந்த உழவர் என்ன செய்வார்? அந்த கன்றை எடுத்து புடை போட்டு பக்குவப்படுத்தி அந்த தோலை மட்டும் எடுத்து வைக்க போல உள்ள சொருகி கன்று குட்டி போல தேய்த்து வைத்திருப்பாங்க. பால் கறக்கிற நேரம் வரும்போது கண்ணுக்குட்டியை கொண்டு முன்னாடி காட்டுவாங்க. அது கண்ணுல மட்டும்தான் பார்க்காது, கண்ணுல பார்த்தோன்னே அது கணைக்க ஆரம்பிச்சோன்னே பால் சொரிய ஆரம்பிச்சு.
இப்ப கன்றை நினைந்தன தாயன வந்த கணக்கது ஆகாதே திருவாசகம். கன்றை நினைந்தா போதும் பாலை சொரியும் அது. அப்ப அதை நினைக்கணும்னா கண்ணைக்குட்டியை கொண்டு வந்து காட்டணுமே. செத்து போயிருச்சுன்னு அதுக்கு தெரிஞ்சுன்னா பால் வராது. அப்ப அந்த உழவன், அந்த விவசாயி என்ன பண்ணணும்? கண்ணுக்குட்டி மாதிரி கொண்டாந்து கண்ணில் காட்டணும். அப்படி காட்டி காட்டி தானே நம்ம பாலை கறந்தோம். அதுபோல இந்த தாய்க்கு குழந்தை நினைப்பு வந்தா மட்டும்தான் பால் வரும். குழந்தை நினைப்பு அந்த உணர்வு குறைஞ்சதுன்னா பால் வராது. எனவே இறைவன் அந்த குழந்தையை பசியை அறிவித்து அழச் செய்து அந்த அழுகை குரல் தாயின் செவிக்குள்ள போய் உள்ளே போய் ஒரு நடுக்கத்தை ஏற்படுத்த, இப்ப அந்த தாயினுடைய மார்புல பால் வழிகின்ற தருணம். இப்ப இந்த குழந்தையை எடுத்து அந்த குழந்தைகிட்ட கொண்டு அம்மாட்ட கொடுத்தோன்னே அம்மா தன்னுடைய மார்புல அணைத்து பாலை கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்போ ஒரு முக்கியமான கேள்வி எது? இந்த குழந்தைக்கு இப்படித்தான் பால் சாப்பிட வேண்டும் என்று யார் சொல்லி கொடுத்து? சிந்திச்சு பாருங்களேன். வயிற்றுக்குள்ளிருந்து வந்த குழந்தைக்கு அந்த அந்த குழந்தை அந்த பாலை சாப்பிடணும்னு சொன்னா இப்படித்தான் சாப்பிட வேண்டும் என்று சொல்லி கொடுத்தது யார்? ஒரு 2 மாசம் டாக்டர் ஏதாவது ட்ரைனிங் கொடுத்தாங்களா? இல்லை கருக்குள்ள இருக்கும்போதே நான் கிளாஸ் எடுக்கிறேம்மா, குழந்தை இப்படி இருக்கும், நாளைக்கு குழந்தைக்கு தெரியாது, எனவே நாங்கள் சொன்ன குழந்தையே நீ கவனமாக கேள், உனக்காக சொல்றேன், எங்கள் அம்மாவுக்கு இல்லை உனக்கு சொல்றேன் அப்படின்னு யாராவது கிளாஸ் எடுத்துமா என்ன? ஒருத்தரும் எடுக்கல. அது எப்படிங்க தெரிஞ்சுக்கிட்டு? அதைத்தான் ஆசிரிய பெருமக்கள் சொல்லுகிறார்கள், அது இறைவன் பிறவிதோறும் வருமாறு அந்த தொடர்ச்சியை அந்த உயிருக்கு உணர்த்துகிறான். நீங்க நம்ம நம்ம குழந்தைய விட்டுடுங்க, நாய்க்குட்டி பூனைக்குட்டி இது போன்ற குட்டிகளை பாருங்க, கண்ணே தெரியாது. நாய்க்குட்டி கண்ணே தெரியாது. இந்த நாய் குட்டி போட்டிருக்கும், 4-5 குட்டி போட்டிருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு மேலேயே போடும். அது அப்படியே வரும்போதே ஒரு கனைப்பு கனைத்து கொண்டு வரும். இந்த குட்டியெல்லாம் கண்ணே தெரியாம இருக்கும். அது அப்படியே தேடிக்கிட்டு அப்படியே அங்கிருந்து வந்து தாயினுடைய அந்த காம்ப அடையாளம் கண்டு எப்படிங்க பால் சாப்பிடுது? இப்ப நீங்களாவது நம்ம குழந்தை இருக்குது, நாம எடுத்தோம், மடியில அரவணைச்சு வச்சோம், சாப்பிடுன்னு வந்து ஊட்டுகிறோம். நம்ம ஊட்டுவதனால குழந்தை தெரிஞ்சுக்கிச்சுன்னு நம்ம சொல்லலாம். இந்த நாய்க்குட்டிக்கு யார் சொல்லி கொடுத்தா? அது பாட்டுக்கு எங்கேயோ ஒரு மரத்துக்கடியில ஒரு பங்குக்குள்ள அந்த குட்டி கிடக்குது, ஒரு 7-8 குட்டி கிடக்குது. இதை நாய் போய் சுத்தி போட்டு வந்து பாலை சேமித்துட்டு வந்து அந்த தன்னுடைய குட்டிக்கிட்ட போய் அது போய் ஒரு ஒரு கனைப்போட போய் படுத்த உடனே அத்தனை குட்டி கண்ணே தெரியாது, அப்படியே தேடிக்கிட்டு வந்து காம்பை பிடிச்சி பாலை சாப்பிடுது. எப்படி?
அதுதான் நூல் சொல்லுச்சு. அது இறைவன் அந்த உயிருக்கு மறவாதிருக்குமாறு அந்த ஒன்றை சொல்லி கொடுக்குறான். நான் போன பிறப்புல டாக்டர் இருந்தேன், மறந்துட்டேன். வக்கீல் இருந்தேன், மறந்துட்டேன். ஆனா நான் பால் சாப்பிட்டேன் பார்த்தீங்களா, அந்த நினைப்பை என் கூடவே வச்சிருக்கேன். இது இந்த உயிருக்கு இந்த ஒரு உதவி தேவை என்பதனால அதை மட்டும் மறக்காம தொடர்ச்சி அனுப்புறான். அதை தான் இங்க சொல்லுகிறார் பாருங்க. பந்தித்த பாசம் வந்து மடுப்ப கண்டு வாழ்ந்திருப்ப, குழந்தை வாயில் வைத்து குடித்து முகம் மகிழ்ந்ததைக் கண்டு தாய் மகிழ்வுடன் வாழ்ந்திருக்கச் செய்து பந்தித்த பாசம் பெரு கயிற்றால் பல்லுயிர்க்கும் பாலிக்க நேசத்தை வைத்த நெறி போற்றி என்று இந்த இடத்துல குறித்திருக்கிறார். மக்கட்பேறு பெற்ற ஆசையாகிய பெரும் கயிற்றால் கட்டிய எல்லா உயிர்களுக்கும் குழந்தையை வளர்க்கும் முறையில் அன்பை வைத்து அருளிய நல்ல நெறிமுறை எம்மை காக்க என்று நம்முடைய ஆசிரிய பெருந்தகை இங்கு நமக்கு கொடுத்திருப்பதை பார்க்கிறோம். எனவே அந்த வகையில் நாம் குழந்தையாக தாயின் வயிற்றிலிருந்து வெளியே வந்த மாத்திரத்தில் நமக்கு பசியை அறிவிக்கச் செய்வது சிவம். அந்த அறிவின் வழியாக தாயின் நெஞ்சை நடுங்கச் செய்து இரத்தத்தை பாலாக மாற்றித் தருகிற உபகாரத்தை சிவபெருமான் நமக்கு செய்து கொண்டிருக்கிறார் என்பதை இந்த வரிகள் நமக்கு உணர்த்தி இருக்கின்றன என்பதை சொல்லி இன்றைய சிந்தனையை இறைவன் திருவருளால இந்த அளவுல நிறைவு செய்கிறோம். அடுத்த பகுதியை அடுத்த வகுப்புல காண்போம். இப்படி ஒரு அருமையான ஒரு நூல், படிச்சுக்கிட்டே இருக்கலாம், சொல்லிக்கிட்டே இருக்க போலாம் இருக்குது. நேரம் கடந்து இருப்பதனால இன்னைக்கு ஒரு 10 நிமிடம் சேர்ந்து போயிடுச்சு. எனவே அடுத்த வகுப்பில் தொடர்ச்சியை காண்போம் என்று சொல்லி இனி அடுத்து என்ன படிக்க போறோம்? அவன் எப்படி வேலைக்காரனா இருக்கிறான்னு படிக்க போறோம். இந்த உதவியெல்லாம் செஞ்சு போட்டு அவன் எப்படி நிக்க போறான்? வேலைக்காரனா வந்து நிக்கிறானாமே, அதை எங்கே காண்பது? அடுத்த வகுப்பில் காண்போம் என்று சொல்லி இன்றைய சிந்தனையை இந்த அளவில் நிறைவு செய்கிறோம். என்றும் இன்பம் பெருகும் இயல்பினால் ஒன்று காதலித்து உள்ளமும் ஒங்கிட மன்றுளார் அடியார் அவர் வான் புகழ் நின்றது எங்கும் நிலவி உலகெலாம் வான்முகில் வழாது பெய்க மலிவலம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க உயிர்கள் வாழ்க நான்மறை அறங்கள் ஓங்க நல் தவம் வேள்வி மல்க மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். தென்னாடுடைய சிவனே போற்றி. ஏகம்பத்துரையுந்தாய் போற்றி. காவாய் கனகத்திரளே போற்றி.
அருள் தரும் முயங்கு பொன்மலையம்மை உடனாகிய அருள்மிகு முருகநாதப் பெருமான் திருவடிகள். அருள் தரும் பெருங்கருணை நாயகி அம்மை உடனாகிய அருள்மிகு அவிநாசி அப்பர் திருவடிகள். திருச்சிற்றம்பலம்.